வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியர்களை கவர்ந்த இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு இன்று முதல் கட்டுநாயக்கவில் சாரதி அனுமதி பத்திரம். வெங்காய விவசாயிகளின் எச்சரிக்கை. ஐஸ் போதைப் பொருளுடன் எழுவர் காத்தான்குடியில் கைது. பௌத்த விவகார ஆணையாளர் நாயகம் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். வரி வருமானம் தொடர்பான பின் இலக்கத்தின் காலம் நீடிப்பு. இனி மரணத்தையும் வெல்லலாம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஜூலை மாதத்தில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தை கடந்துள்ளது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையத்தின் தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் இரண்டு லட்சத்தி இருநூற்றி நாற்பத்தி நான்கு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது ஆறு தசம் ஆறு வீதம் அதிகமாகும். இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி ஜூலை மாதத்தில் இந்தியாவிலிருந்து முப்பத்தி ஏழாயிரத்து நூற்றி இருபத்தெட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினருக்கு தேவையான சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவதற்கான கருமப்பீடம் ஒன்று இன்று முதல் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் திறக்கப்படும் என மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்தார். வெரஹெரவில் உள்ள மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் அலுவலகத்தில் இதுவரை பணிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக இன்று முதல் கட்டுநாயக்க விமான நிலைய வளாகத்தில் இந்த பணிகள் தொடங்கப்படும் என்று அவர் கூறினார். நாட்டுக்கு வருகை தரும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் கட்டுநாயக்க விமான நிலையம் அல்லது அருகிலுள்ள இடங்களில் இருந்து வாகனங்களை வாடகைக்கு எடுத்து தங்கள் பயணங்களின் போது தாங்களாகவே சாரதிகளாக செயற்படுவதாகவும் இதற்காக மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மற்றும் இலகுரக வாகனங்கள் பயன்படுத்தப்படுவது கவனிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் கூறியுள்ளார். வெங்காய செய்கையிலிருந்து முற்றாக விலகியுள்ளதாக உள்ளூர் பெரிய வெங்காய செய்கையாளர்கள் தெரிவித்தனர். தமது உற்பத்திகளை அறுவடை செய்யும் தருணத்தில் நாட்டு மக்களின் பாவனைக்கு பற்றாக்குறையாக இருக்கும் பெரிய வெங்காயம் இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளனர். வெளிநாட்டிலிருந்து இவ்வாறு வெங்காயம் இறக்குமதி செய்யப்படுவதன் காரணமாக தமது அறுவடை பாதிக்கப்படுவதோடு உரிய விலை கிடைக்காததால் வெங்காய செய்கையிலிருந்து முற்றிலும் விலக உள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டனர். மாத்தளை மற்றும் தம்புள்ளை பகுதிகளில் இரண்டாயிரம் ஏக்கரில் பெரிய வெங்காயம் செய்கை பண்ணப்பட்டுள்ளது. ஆனால் அந்த பகுதிகளில் இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் களஞ்சிய சாலைகளில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் இந்திய வெங்காயம் ஒரு கிலோ தொன்னூற்றி ஐந்து முதல் நூறு ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. அதே விலைக்கு எங்களின் உற்பத்திகளை கொள்வனவு செய்ய முயல்கின்றனர். எமது உற்பத்தி செலவு அதிகரித்துள்ளது. வேலையாட்கள் பசலை அறுவடை என அதிக பணம் வழங்க வேண்டியுள்ளது. அவ்வாறென்றால் எங்கள் உற்பத்தி செலவு குறைக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர்.
ஐஸ் போதைப் பொருட்களுடன் ஏழு சந்தேக நபர்கள் காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி எஸ் நந்தன தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி, புதிய காத்தான்குடி, பாலமுனை, பூநொச்சிமுனை போன்ற பிரதேசங்களில் வைத்து ஐஸ் போதைப் பொருளுடன் மேற்படி நபர்கள் கைது செய்யப்பட்டனர். போலீசார் நடத்திய திடீர் சுற்றி வளைப்பின் பொழுது ஐஸ் போதைப் பொருளுடன் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள நபர்களிடமிருந்து இரண்டாயிரத்து ஐநூற்றி இருபது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. பௌத்த விவகாரங்களுக்கான பதில் ஆணையாளர் நாயகமாக அந்த திணைக்களத்தின் மேலதிக ஆணையாளராக பணியாற்றி வந்த கசுன் வெல்லஹேவா நியமிக்கப்பட்டுள்ளார். பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் நாயகம் பிரேமஸ்ரீ ரத்நாயக்க நீக்கப்பட்டதால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இந்த நியமனம் வழங்கப்பட்டதாக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. தன்னுடைய கடமைகளை முறையாக செய்யாத குற்றச்சாட்டின் பேரில் பிரேமஸ்ரீ ரத்நாயக்கவை பதவியிலிருந்து நீக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளது. பௌத்த விவகாரங்களுக்கான ஆணையாளர் நாயகமாக பணியாற்றிய பிரேமஸ்ரீ ரத்நாயக்க தனது கடமைகளை முறையாக செய்யாததற்காக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு குற்றச்சாட்டை சுமத்தியது. குறித்த குற்றப்பத்திரிகை கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இதன்போது அவரை பதவியிலிருந்து நீக்க அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக புத்த சாசனம் மற்றும் மத அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதிப்பீட்டாண்டுக்கான வருமான வரி வருமானங்களை சமர்ப்பிப்பதற்காக ஏற்கனவே வழங்கப்பட்ட தனிநபர் அடையாள இலக்கத்தின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க உள்நாட்டு இறைவரி திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அதன் செல்லுபடியாகும் காலத்தை எதிர்வரும் நவம்பர் முப்பதாம் தேதி வரை நீடிக்க அந்த திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சாகாமல் உயிர் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை பலருக்கும் இருக்கும். இது தொடர்பான ஆய்வுகளும் கூட உலகெங்கும் நடந்தே வருகிறது. இதனிடையே பிரபல ஐரோப்பிய நிறுவனம் ஒன்று உயிரிழந்தோரை மீண்டும் உயிருடன் கொண்டு வர எதிர்காலத்தில் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்காக அவர்கள் உடலை உறைய வைத்து விடுவார்கள். வாழ்வில் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் நிச்சயம் இறப்பு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை விதியை மாற்ற உலகெங்கும் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை உயிரிழந்தோரை வெற்றிகரமாக மீட்க முடியவில்லை என்றாலும் கூட இது குறித்த ஆய்வுகள் தொடர்ந்து வருகிறது. இதனிடையே ஜெர்மனியைச் சேர்ந்த ஸ்டார் அப் நிறுவனமான டொமாட்டோ ஃபயோ வினோதமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதாவது ஒருவர் உயிரிழந்த பின்னர் அவர்களின் உடல்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு அறிவித்துள்ளனர். எதிர்காலத்தில் மனித அறிவியல் வளர்ச்சியால் உயிரிழந்தோரை மீண்டும் உயிருடன் கொண்டு வர முடிந்தால் இது அவர்கள் மீண்டும் உயிர் பெற வாய்ப்பு தருவதாக இருக்கும். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா, பஞ்சாப் மற்றும் இஸ்லாமாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டதால் மக்கள் பீதியடைந்தனர். நிலநடுக்கம் ஐந்து தசம் நான்கு ரிக்டர் அளவில் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய நில அதிர்வு கண்காணிப்பு மையம் தகவல்கள்படி இந்த நிலநடுக்கம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை இரண்டு நான்கு மணிக்கு நூற்றி இரண்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டது. ஹைபர் பக்துங்வாவின் பெஷாவர், ஸ்வாட், மலாகண்ட், நவ்ஷேரா, சர்சத்தா, கரத், திர், மர்தான், முகமது, ஷாங்லா, கெங்கு, ஸ்வாஃபி, கரிஃபூர் மற்றும் அபோட்டாபாத் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலும் இது உணரப்பட்டது. இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, லாகூர், அட்டோக், டாக்ஸிலா, முர்ரி, சியால்கோட், குஜ்ரான்வாலா, குஜராத், ஷேக்புரா, ஃபெரோஸ்லாவா, முரிட்கே மற்றும் பஞ்சாபின் பிற பகுதிகளிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழ்லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தமிழ்லங்கா செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.